குரு வணக்கங்கள், வாழ்க வளமுடன். 2026 மகர ராசிக்கு எப்படி இருக்க போகுது? ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்க போகுது. 2025 வந்து உங்களுடைய நகையெல்லாம் உங்க கைவிட்டு போயிருக்கும், சொத்து கைவிட்டு போயிருக்கும், சில பிரச்சனைகள் வந்து குடும்ப ரீதியா நீங்க வந்து சந்திச்சிருப்பீங்க. ஆனாலும் இந்த 2026 உங்களுக்கு ரொம்ப ஒரு ஜாக்பாட்டான ஒரு வருடம் அப்படின்னு சொல்லலாம். 7ல குரு, அதுவும் வந்து உங்களுடைய பிஸ்னஸா இருக்கட்டும், நிறைய பேர்த்துக்கு வந்து திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணமாக போகுது, குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தையோட பிராப்தம் இருக்க போகுது. நிறைய ஆன்மீக பயணங்கள் வந்து இந்த மகர ராசிக்காரங்க இந்த 2026 வருடம் வந்து டிராவல் பண்ணுவாங்க. நிறைய நகை வாங்குவாங்க, விட்டு போன நகையை விட ஜாஸ்தியா நகை வாங்குவாங்க. திடீர் பணம் நிறைய வரும். இந்த ஒரு அமைப்பு எல்லாமே வந்து இந்த 2026 இருக்கு. என்ன ஒரு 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 சின்ன ஒரு என்ன ஒரு கஷ்டமான ஒரு விஷயம் அப்படின்னா, 2ல ராகு இருக்கு. வார்த்தைகள்ல கவனமா இருக்கணும். நீங்க ஒரு கமிட்மெண்ட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த ராகு அதை கெடுப்பார், செய்ய விட மாட்டாரு. அதனால யாருக்குமே வந்து எந்த ஒரு ப்ராமிசிங்கான ஒரு விஷயம் வந்து இந்த மகர ராசிக்காரங்க இந்த 2026 கொடுக்கவே கொடுக்காதீங்க. ஏதாவது கேட்டாங்க அப்படின்னா சரி பார்த்துக்கலாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை நீங்க பண்ணுவீங்க. அந்த மாதிரி சொன்னீங்கன்னா பண்ணுவீங்க. அப்போ வந்து கமிட்மெண்ட் வேண்டாம். 3ஆம் இடத்துல சனி வக்கரமா இருந்தாலும் சனி வந்து எதிர்பாராத ஒரு தைரியத்தை கொடுப்பார். என்ன வேணாலும் சாதிக்கலாம், என்னமோ பண்ணியாச்சு, எவ்வளவோ பட்டாச்சு, இதுக்கு மேல என்னடா இருக்கு, எதுலையும் தைரியமா இறங்கலாம் அப்படிங்கறத அந்த சனி வந்து கொடுக்குறாரு. நீர் ராசியில சனி இருக்கும்போது கொஞ்சம் சளி, இருமல் இதெல்லாமே உங்களுக்கு வந்து அடிக்கடி வந்துகிட்டே இருக்கும். ஸோ உடம்ப நல்லா கவனிச்சுக்கோங்க. பெருசா எந்த பாதிப்பும் இல்லை. மகர ராசிக்கு 2026 ரொம்ப சூப்பரா இருக்கு. ஸோ என்ன மாதிரியான வாழ்வியல் பரிகாரம் பண்ணும்போது இன்னுமே அதை மேன்மைப்படுத்தலாம் அப்படின்னா, ரோட்டோரங்கள்ல வயதான பெண்கள் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ஆடை தானம் பண்ணீங்க, ஒரு சாரி வாங்கி கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும். அவங்களுக்கு உணவும் தானம் பண்ணீங்கன்னா இந்த 2026 உங்களுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கும்.